ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முட்டை பொடி மாசுங்க. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். சட்டுன்னு அஞ்சே நிமிஷத்தில் பண்ணிடலாங்க. இது ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க கூடங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Vela's cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கடாய் வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் பொடியாக நறுக்கி வச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாம் வதக்கி விட்டுறலாம். ஒரு பச்சை மிளகாங்க குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வதக்கி விடுங்க. இது எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணுங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. இதை நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போது வதங்கிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாங்க. ஒவ்வொரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிங்க. தீ வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நான் இன்றைக்கி ஒரு அஞ்சு முட்டை அளவுக்கு எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றியாச்சுங்க. இதை கரண்டி விட்டு நம்ம கலக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சு. நம்ம கரண்டி விட்டு கலக்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா க கலக்கிட்டோம். தீ வந்து ரொம்ப இப்போவும் ஹை ஃப்ளேம் வேண்டாம், லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலக்கிக்கோங்க. ஏன்னா அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த அளவுக்கு க கிளறி கிளறி விடுங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டாச்சு. இது நல்லா அடி பிடிக்கும். இப்படி சைடில் எடுத்து விடுங்க. இது ரொம்ப ஈஸியான ரெசிபி தாங்க. இப்போ இதை நல்லா இது பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாமே வற்றி வந்துருச்சு. இப்போ எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக பெப்பர் போட்டு நம்ம இறக்கிடலாங்க. சூப்பரான முட்டை பொடிமாஸ் ரெடி. லைக் பண்ணிக்கோங்க.